السلام عليكم ورحمة الله وبركاته. செயல்பாடுகளை முழுமைப்படுத்திக் கொள்ளுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தலைமுடியில் ஒரு பகுதியை மழித்துவிட்டு மற்றொரு பகுதியை மழிக்காமல் விட்டுவிடுவதை தடை செய்தார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தலைமுடி மனிதர்களுடைய அழகுக்காக வேண்டி அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். அந்த தலைமுடியை விகாரமான முறையிலே மழித்து கொள்வது, தலைமுடியிலே வரைபடங்களை உருவாக்கி கொள்ளுதல், இப்படி அரைகுறையாக பார்ப்பதற்கு விகாரமான முறையிலே தலைமுடிகளை வைத்து கொள்ளக்கூடாது என்று குறிப்பிட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எண்ணெய் தேய்த்து கொள்ளுங்கள், நன்றாக தலைவாரி கொள்ளுங்கள் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரே ஒரு காலணியில் நடக்க வேண்டாம். ஒன்று, இரண்டு காலணிகளையும் ஒரு சேர கழட்டி விடுங்கள், அல்லது இரண்டையும் ஒரு சேர அணிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து எட்டு ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலணிகளை அணிந்திருக்கிறோம், கால்கள் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி, நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி செருப்பு அணிந்து கொள்கிறோம். அப்படி அணியப்படுகின்ற அந்த காலணிகள் இரண்டு காலுக்கும் பொருத்தமானதாக அமையப்பெற வேண்டும். ஒரு காலுக்கு மாத்திரம் செருப்பு அணிந்து கொண்டு இன்னொரு காலை வெறுமனே செருப்பு அணியாமல் வைத்து கொள்ளக்கூடாது. நடந்து செல்கின்ற போது இரண்டு கால்களிலேயுமே செருப்புக்கள் அணியப்பட வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். நீங்கள் காலணிகளை அணியும் போது முதலில் வலது காலில் அணியுங்கள், அதை கழற்றும் போது முதலில் இடது காலில் இருந்து கழற்றுங்கள் வலது காலே அணிவதில் முதலாவதாகவும் கழற்றுவதில் இறுதியாக இருக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து எட்டு ஐந்து ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று உங்களில் ஒருவர் வெயிலில் அமர்ந்திருக்கும் போது வெயில் அந்த இடத்தை விட்டும் நீங்கி நிழல் வந்துவிட்டால் பாதி வெயிலிலும் பாதி நிழலிலும் அமர வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் வருகின்ற போது அந்த இடத்தை விட்டு எழுந்து விடட்டும். நம்முடைய உடல் பாகத்திலே முழுமையான முறையிலே நிழல் பட வேண்டும். அப்படி இல்லாமல் பாதி உடல் வெயிலிலும் பாதி உடல் நிழலிலும் இருக்கக்கூடாது. அது உடலியல் ரீதியான ரீதியான பல்வேறு விதமான கோளாறுகளை உண்டு பண்ணிவிடும். அந்த சூரிய வெளிச்சத்தினுடைய முழுமையான ஒளி படுகின்ற போது அது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். பாதி உடல் வெயிலிலும் பாதி உடல் நிழலிலும் இருக்கின்ற போது அது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்று இன்றைக்கு அறிவியல் ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய செயல்பாடுகளிலே முழுமையும் பரிபூரணமும் இருக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.